தயவு செஞ்சு விபத்து நடந்தால் முதல் விஷயம் அவங்கக்கிட்ட இருக்க ஃபோன் நம்பர் வாங்கிக்கணும். என்ன ரீசன் கேட்டால் சில பேர் அடிபட்டு நம்ம உட்காந்து தண்ணி கொடுப்போம், தண்ணி கேட்பாங்கன்ட்டு. தண்ணி கொடுக்குற டைமில் திடீர்னு அவங்க அன்கான்சியஸ் ஆகிடலாம்.
Rubilux Paints, best quality, best value for money. உங்கள் பேர் சொல்லும் பெயிண்ட் ரூபிலக்ஸ் பெயிண்ட்ஸ்.
தமிழக அரசு மட்டுமே பார்த்தீங்கன்னா விபத்தில் சிக்கினா அவங்கள உடனடியாக நீங்கள் மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்த்தீங்கன்னா விழிப்புணர்வுக்காக ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. இது நம்ம வந்து என்னென்னா ஒரு விபத்தை வந்து நம்ம மக்கள் எப்படி நினைக்கிறாங்கன்னா ஒரு விபத்தை நினச்சி வீடியோ எடுக்க தான் முக்கியம்னு நினைக்கிறாங்க. வீடியோ எடுக்கிறது முக்கியம். நான் கூட வீடியோ எடுப்பேன். என்ன ரீசன் கேட்டால் அவங்கள்ட்ட தகவல் கேட்கறதுக்காக வீடியோ எடுப்பேன். ஏன்னா திடீர்னு அடிப்பட்ட நேரத்தில் அவங்க மயக்கம் ஆகிடுவாங்க, நம்மளால தகவல் எடுக்க முடியாது. ஸோ அவங்க வீட்டு பேர் என்ன சார், ஃபோன் நம்பர் தான் சொல்லுங்கள், அதை மட்டும் வீடியோ எடுக்கணும் இல்லையா? அவங்க அடிப்பட்டது அவங்க தூக்கி ஏற்றுறதெல்லாம் வீடியோ எடுத்து நம்ம விழிப்புணர்வு ஏற்படுத்தி எதுவும் பண்ண போகிறது கிடையாது. எல்லா ஆட்டோக்காரங்களையும் நம்ம கூப்பிட்டு ஏற்றலாம், அவங்க மேலே கேஸெல்லாம் வராது. முன்னெல்லாம் சொல்லுவாங்க ஆட்டோ வாங்க சார் கூட்டு போனால் போலீஸ் கேஸ் ஆகிடும் சார். இப்போ அப்படிலாம் கிடையாது. எல்லாத்தையும் சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குது. நான் உடனே நிப்பாட்டி பின்னால் வந்து ஆட்டோவில் ஏற்றி பத்து நிமிடத்தில் ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் ஏற்றி ஆட்டோவில் ஏற்றி நான் கூட போவேன். ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவேன். சில ஊடகங்கள் வந்து காவலர்கள்லாம் சில கெட்டவங்களும் சொல்லுவாங்க. அதே ஊ காவல்துறையினர் காவல்காரங்கன்ற பேரில் புண்ணியமான ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு இருக்கோம். உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி கூட ஏதாவது சாலையோரத்தில் பார்த்தீங்கன்னா இல்லை மன வளர்ச்சி குன்றுற மாதிரி பார்த்தீங்கன்னா கூட ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோ எடுத்து எங்களுக்கு லொக்கேஷன் ஷேர் பண்ணிங்கன்னா நாங்கள் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் அவைலபிளாக இருக்கோம். நாங்களே குளிக்க வச்சு நாங்களே புது ஆடையெல்லாம் கொடுத்து நாங்களே சிகிச்சை கொடுத்து ஹோமில் சேர்த்து விட்ருவோம். இது முறையாக காவல்துறையிடம் அனுமதி பற்று செய்வோம். காவல்துறை பதிவு செஞ்சிடுவாங்க.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
வந்தாச்சு வந்தாச்சு, மிஸ்டர் கோல்டோட தீபாவளி ஆஃபர் வந்தாச்சு.
வணக்கம் சார். சார், தமிழகம் மட்டுமின்றி சென்னை போன்ற முக்கிய நகரங்களில் இந்த விபத்துகள் நிறைய ஆகிட்டே இருக்குது. அதுக்கான விழிப்புணர்வும் மக்கள்கிட்ட பெருசாக இல்லை. காப்பாற்றலாமா, தொடலாமா, தொட்டால் மாட்டிப்போமா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஒரு சமூக ஆர்வலராக இதை எப்படி நம்ம அந்த இதை கையாளுறது அப்படிங்கிறத சொல்லுங்கள்.
சார், முன்பெல்லாம் வந்து விபத்தில் சிக்கினா அவங்கள தொட்டால் உடனே போலீஸ் கேஸு, ரொம்ப காம்ப்ளிகேட்டடு, என்கொயரி கூட அதெல்லாம் இருக்கிற அதெல்லாம் கடந்து வந்தாச்சு. இப்போ அடுத்த டெக்னாலஜிக்கு வந்துட்டோம். இப்போ தமிழக அரசு மட்டுமே பார்த்தீங்கன்னா விபத்தில் சிக்கினா அவங்கள உடனடியாக நீங்கள் மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு தமிழக அரசு விழிப்புணர்வுக்காக ஐயாயிரம் ரூபாய் கொடுக்காங்க.
எந்த வித என்கொயரியும் இல்லாமல்.
என்னங்க மத்திய அரசு பத்தாயிரரூபா கொடுவாங்க கொடுக்காங்க. இது வரைக்கும் கொடுக்காங்க. பட் இது வரைக்கும் நான் வாங்கினதில்லை. என்ன ரீசன் கேட்டால் கடவுள் புண்ணியத்தில் எனக்கு வருமானம் வந்துட்டு இருக்கு. அந்த பணம் வந்து எனக்கு எதுவும் நடக்கணும் அவசியம் கிடையாது. இப்போ சமீபத்தில் அண்ணா அறிவாலயம் எதிரில் பார்த்தீங்கன்னா காலைல நான் அலுவலகத்துக்கு போயிட்டு இருக்கேன், ஒரு பத்து மணி வரைக்கும் அறிவாலயம் எதிரில் பார்த்தீங்கன்னா சிஎம் வர வேண்டிய நேரம், பாதுகாப்பு காவலெலாம் நிற்கிறாங்க. ஒரு கணவர் மனைவி குழந்தையோடு போவாங்க பைக்கில். அண்ணாமலை முதல்ல ரைட் எடுக்காங்க. அந்த பக்கத்தில் விஜயராகவா ரோட்லேருந்து ஒருத்தர் பைக்கில் வந்தார், கரெக்டாக கிராஸ் பண்ணி தட்டி தூக்காரு. குழந்த ஒரு பக்கம், ஹஸ்பண்ட் ஒரு பக்கம், ஒய்ஃபு எல்லாம் கீழே விழுவாங்க. ஒய்ஃப் விழுந்தவொடனே நான் பின்னால் வந்துட்டு இருக்கேன், பார்த்தோன்னே வண்டியை வாங்க கட்டுறேன். எதிரில் தூக்கி உட்கார வைக்கும் மனைவிக்கு வந்து பின்னால் ரத்தம் வந்துட்டு இருக்குது. ஹஸ்பண்டால் எழுதுக்கு முன்னாடி இந்த இடத்துல ஃப்ராக்சர்.
என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உடனே நூற்றி எட்டை கூப்பிடுறோம். கூப்பிட்டு அவங்கள நிற்க வச்சு இத்தனையும் வந்து காவல்துறையோட மேற்பார்வையில் தான் நடக்குது. சார் சிஎம் வர டைம் சார், அதுக்குள்ளே ஏற்றி கூப்பிட்டு போயிடுவாங்க. கரெக்டாக ஏற்றும் போது சிஎம் வராது. கரெக்டாக அது கான்வாய் கிராஸ் ஆகுது. கான்வாயில் நாங்கள் தூக்கி ஏற்றுறதை பார்த்து தான் உள்ளே போகாது. உடனே என்ன பண்ணுறோம், பின்னால் வரும் இல்லையா க கருப்பு நிற இன்னோவா கார், அதெல்லாம் நிப்பாட்டிடுவோம். காவல்துறையும் ஒத்துழைப்பு கொடுக்காங்க. ஏன்னா அந்த அந்த வழியை உணர்ந்த காவல்துறைலாம் அங்கே இருக்காங்க. உடனே அந்த சிஎம் கார் மட்டும் தான் உள்ளே போச்சு. பின்னால் கார் நிப்பாட்டி ஆம்புலன்ஸ் தூக்கணும். அடுத்த பத்து நிமிஷத்தில் ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட்டு அவங்கள சேர்க்கணும். நான் இங்கே தகவல் கொடுத்துருவேன். ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டலோட நம்பர் என்கிட்ட இருக்குது. உடனே என்ன பண்ணுறேன், அங்கே ஏற்கனவே நம்ம கான்டாக்டில் இருக்கனால தேனாம்பேட்டை ஆம்புலன்ஸில் ஒரு மனைவி, கணவர், குழந்தை ஏற்றி அனுப்பிச்சிருக்கேன். கணவர் கால் ஃப்ராக்சர், மனைவிக்கு ஹெட் இன்ஜுரி, நூற்றி எட்டில் வந்துட்டு இருக்கான்னு சொல்லி தகவல் கொடுக்கும். திரும்ப அவங்க ஃபேமிலிக்கு தகவல் கொடுக்கும். கண்டினியூவாக ஃபாலோ பண்ணுறோம். இதை நம்ம வந்து என்னென்னா ஒரு விபத்தை வந்து நம்ம மக்கள் எப்படி நினைக்கிறாங்கன்னா, ஒரு விபத்தை நினச்சி வீடியோ எடுக்க தான் முக்கியம்னு நினைக்கிறாங்க. வீடியோ எடுக்கிறது முக்கியம். நான் கூட வீடியோ எடுப்பேன். என்ன ரீசன் கேட்டால் அவங்களோட தகவல் கேட்கறதுக்காக வீடியோ எடுப்பேன். ஏன்னா திடீர்னு அடிப்பட்ட நேரத்தில் அவங்க மயக்கமாயிடுவாங்க, நம்மளால தகவல் எடுக்க முடியாது. ஸோ அவங்க வீட்டு பேர் என்ன சார், ஃபோன் நம்பர் தான் சொல்லுங்கள், அதை மட்டும் வீடியோ எடுக்கணும் இல்லையா. அவங்க அடிப்பட்டது, அவங்கள தூக்கி ஏற்றுறதெல்லாம் வீடியோ எடுத்து நம்ம விழிப்புணர்வு பற்றி எதுவும் பண்ண போகிறது கிடையாது. சமீபத்தில் அண்ணா மேம்பாலத்தில் அண்ணா மேம்பாலத்தில் நான் காலைல ஒரு எட்டு மணிக்கு போயிட்டு கரெக்டாக அண்ணா மேம்பாலம் பெண்டில் பார்த்தா ஒரு தந்தை வந்து மனை மகளை கூட்டு போவார் கல்லூரிக்காக. எதிர்பாராதமாக தடுப்பு சுவரில் போய் மோதி கிழிஞ்சு இந்த இடம் கிழிஞ்சு கீழே விழுந்துட்டாரு. பாலத்தில் ரத்தம் ஓடுது. எல்லாம் நூற்றி எட்டு கூப்பிடுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நூற்றி எட்டு கூப்பிட வேண்டிய சூழ்நிலை அந்த இடத்துல இல்லை. என்னன்னு கேட்டிங்கன்னா பின்னால் ஃபுல்லாக போக்குவரத்து நெரிசல். நூற்றி எட்டு எந்த பக்கம் கூப்பிட்டு எந்த பக்கம் ஏற்றுது, அந்த இடத்துல ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டுன்னு சொல்லுவாங்க. எல்லா ஆட்டோக்காரங்களையும் நம்ம கூப்பிட்டு ஏற்றலாம், அவங்க மேலே கேஸெல்லாம் வராது. முன்னெல்லாம் சொல்லுவாங்க ஆட்டோக்காரங்க சார் கூப்பிட்டு போனால் போலீஸ் கேஸ் ஆகிடும் சார். இப்போ அப்படிலாம் கிடையாது. எல்லாத்துலையும் சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குது. நான் உடனே நிப்பாட்டி பின்னால் வந்து ஆட்டோவில் ஏற்றி பத்து நிமிடத்தில் ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் ஏற்றி ஆட்டோவில் ஏற்றி நான் கூட போவேன். ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவேன், அண்ணா மேம் வந்து ஒரு ஹெட் இன்ஜுரி கூப்பிட்டாங்க, தலையில் ஸ்கின்னுக்கு லாஸ் ஆகிருக்கு, இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு கூப்பிட்டு போனால் அங்கே டாக்டர் ரெடியாக இருக்காங்க. எல்லாமே ஒரு பத்து நிமிஷத்தில் கொண்டு போய் சேர்த்துறோம். அடுத்த பத்து நிமிஷத்தில் ட்ரீட்மெண்ட்டே முடிஞ்சிச்சு. மக்களுக்கு சொல்கிற ஒரே ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், தயவு செஞ்சு விபத்து நடந்தால் முதல் விஷயம் அவங்கக்கிட்ட இருக்க ஃபோன் நம்பர் வாங்கிக்கணும். என்ன ரீசன் கேட்டால், சில பேர் அடிபட்டு நம்ம உட்காந்து தண்ணி கொடுப்போம், தண்ணி கேட்பாங்கன்ட்டு. தண்ணி கொடுக்குற டைமில் திடீர்னு அவங்க அன்கான்சியஸ் ஆகிடலாம். முதல்ல அதுவும் இல்லாமல் இப்போ முக்கியமான விஷயம், தயவு செஞ்சு தமிழக மக்களுக்கு சொல்ல வேண்டுகோள், ஃபோனை எல்லாமே லாக் பண்ணி வச்சுருக்கோம். ஃபோன் லாக் பண்ணி வைக்கிறது தப்பு கிடையாது, நான் கூட லாக் பண்ணி வச்சுருக்கேன். பட் என்னோடய ஃபோனில் சைடில் கவரில் பார்த்தா என்னோடய ஆதார் கார்டு அதில் இருக்கும். என்ன ரீசன் வைக்கிறது நல்லது.
அந்த மாதிரி ஒரு ப்ரூஃப் வைக்கிறது நல்லது.
என்ன ரீசன் கேட்டால், முன்னெல்லாம் ஃபோன் ஓப்பனில் இருக்கும். இப்போ எல்லாமே ப்ரைவசி, நம்ம சில டேட்டா வச்சுப்போம், வாட்ஸ்அப்பில் சேட்டிங் இருக்கும், அதை யாராச்சும் ஓப்பன் பண்ணுவாங்கன்னு சொல்லி எல்லாமே தம்ப் லாக் போட்டு வச்சுருவாங்க. சில நேரத்தில் நம்மளுக்கே ஆக்சிடென்ட் ஆனாலும் தம்பு வச்சு ஓப்பன் பண்ண முடியாது. இதெல்லாம் கஷ்டம். இன்னொரு விஷயம், சில பேர் வந்து ஆக்சிடென்ட் ஆனும்போது இறந்துட்டாங்கன்னா அன்னோன் பாடியாக உள்ளே போயிடும்.
வண்டி நம்பர் வச்சுருப்பாங்க, அந்த வண்டி வேற ஆள் பேரில் இருக்கும். அந்த ஆள் வித்துட்டு நேம் மாற்றாமல் இருப்பார். அந்த ஆள்கிட்ட போனால் விற்று நான் ரெண்டு பேர் கை மறைச்சி நான் வண்டி மாற்றவே இல்லைன்னு சொல்லுவார். அப்போ அந்த பாடி அன்னோன் பாடியாக உள்ளே போயிடும், ஃபோன் லாக்கில் இருக்கும், தெரியாமல் இருக்கலாம்.
ஒருவேளை ஃபேமிலிக்கே தெரியாமல் இருக்கும். ம்
இப்போ அதனால என்ன செய்யணும், தயவு செஞ்சு எல்லாருமே அவங்களோட ஃபோனில் லாக் போட்டு வைக்கிறது அவங்களோட ப்ரைவேசி. சைடில் ஆதார் கார்டு இல்லை டிரைவிங் லைசன்ஸு, இப்போ அட் பர்சன்ஸில் உள்ள அட்ரஸில் ஏதாச்சும் ஒன்று வச்சிங்கன்னா ஒரு அவேர்னஸ்க்காக தான் இந்த வீடியோ சொல்கிறேன். இப்போ சமீபத்தில் நம்ம நாங்கள் காவல்காரங்கள்னு சொல்லி ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்கோம். இது வந்து சென்னை போலீஸார், சென்னை பெருநகர காவல்துறையால் அனுமதிக்கப்பட்ட வாட்ஸ்அப் குரூப்பு. இதில் என்னன்னு கேட்டால் எல்லா சமூக தன்னார்வலும் அதில் இணைஞ்சிருக்கும். எங்களோட பணி என்னென்னு கேட்டால் சாலையோரம் ரோட்டில் இருக்க மக்கள், தமிழகத்தின் விருந்தாளிகள் சொல்கிறோம் அவங்கள. அவங்கள வந்து தனித்து விடப்பட்டோன்னு சொல்கிறதில்ல, தமிழகத்தின் விருந்தாளிகள் வீட்டை விட்டு வந்திருப்பாங்க, ரோட்டில் பத்து கிடப்பாங்க, கொஞ்சம் ரொம்ப குளிக்காமல் கொள்ளாமல் இருப்பாங்க. அவங்க எல்லாத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கடந்து போகிறதுக்கு முன்னால் எங்களுக்கு ஃபோன் கால் பண்ணிங்கன்னா போதும். ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோ, லொக்கேஷன், எந்த இடத்துல அம்சம், நாங்கள் காவல்காரங்களை கோஆர்டினேட் பண்ணி அவங்கள ரெஸ்கியூ பண்ணி குளிக்க வச்சு ஹோமில் சேர்த்துருவோம். இதில் ஒரு விழிப்புணர்வு விஷயம் வருது. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு தந்தையை காணும்னு சொல்லி மூணு மகள்கள் புகார் கொடுக்குறாங்க. அந்த ஃபோட்டோவை நாங்கள் எல்லா வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஷேர் பண்ணுறோம். திடீர்னு பார்த்தா எங்களோட அந்த காவல்காரங்க அமைப்புலேருந்து எனக்கு அந்த ஃபோட்டோ வருது. இந்த நபர், காணா போன நபர் ஒரு மருத்துவமனையில் சிகிச்சையில் இருக்கார், ஃபோட்டோ இது. ஆனால் எந்த சிகிச்சையில் எந்த மருத்துவமனையில் இருக்கான்னு எதுவுமே எங்களுக்கு குழு கிடைக்கல. ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டலுக்கு போவேன், ராயப்பேட்டைக்கு போவேன். ராயப்பேட்டையில் பார்த்தா ம செவிலியர் சொல்லிட்டாங்க, இந்த பெட்ஷீட் நம்ம ஹாஸ்பிட்டல் பெட்ஷீட்டு, இவர் இந்த ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை எடுத்துருக்காரு, நான் தான் இவருக்கு ஸ்டெ டெஸ்ட்லாம் பண்ணேன்னு சொல்லிட்டாங்க. எல்லா வார்ட்லேயும் போய் தேடியாச்சு, ஆளை காணோம். என்ன ரீசன் கேட்டால் அவர் வந்து மாற்றுத்திறனாளி, பேசக்கூடிய இது இல்லை, அதனால் அவர் பேர் சொல்லாதனால அன்னுன்னு சொல்லி ஃபைல் பண்ணிட்டாங்க. கடைசியில் தேடி கண்டுபிடிக்கும் எங்கேயுமே இல்லை. நானும் சொன்னேன் சிகிச்சை முடிஞ்சு வெளியே வந்துட்டு இருப்பேன்னு சொல்லி ஒரு சாலையோரமாக தேடிட்டு இருக்கேன். மைல்டாக மனசில் பிணவகையை தாண்டும் போது மனசு தட்டுது, சரி எல்லாத்துலேயும் பார்த்தாச்சு, பிணவகை மட்டும் பார்க்கலேன்னு சொல்லிட்டு பிணவகையை போய் பார்த்துருவோன்னு சொல்லி அனுமதி பெற்று அந்த இன்சார்ஜ் கிட்ட சொல்லி இந்த மாதிரி இந்த ஆளை காணோம் பார்க்கணும் பார்த்தா எல்லா பிணங்களுக்கு நடுவில் பிணமாக இருக்கார். அவங்க மகள்கள் தந்தையை வேணும்னு சொல்லி காவல் நிலையத்தில் கமிஷனர் ஆஃபீஸில் உட்காந்துட்டு இருக்காங்க.
தேடிக்கிட்டே இருக்காங்க.
ஆனால் அவங்க உடலை வாங்கிட்டு போகும்போது அவங்க உறவினர்கள் வந்து நம்மகிட்ட சொன்ன ஒரு ம ஒரு சந்தோஷம்னு சொல்ல முடியாது, ஆறுதலான விஷயம். நாங்கள் உயிரோடு இருப்பேன்னு நினச்சி தேடிட்டு இருந்தோம், ஆனால் நீங்கள் உள்ளே போய் பார்க்கலன்னு சொன்னால் இன்னும் நாங்கள் தேடிட்டு தான் இருப்போம், அனாதை பணமாக உள்ளே வந்துருப்பாங்க. அந்த உள்ள இடத்துல போய் அந்த மாதிரி நிறைய சமூக சேவை வந்து காவல்காரர்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. சில ஊடகங்கள் வந்து காவலர்கள்லாம் சில கெட்டவங்களும் சொல்லுவாங்க. அதே ஊ காவல்துறையினர் காவல்காரங்கன்ற பேரில் புண்ணியமான ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு இருக்கோம். உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி கூட ஏதாவது சாலையோரத்தில் பார்த்தீங்கன்னா இல்லை மன வளர்ச்சி குன்றுற மாதிரி பார்த்தீங்கன்னா கூட ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோ எடுத்து எங்களுக்கு லொக்கேஷன் ஷேர் பண்ணிங்கன்னா நாங்கள் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் அவைலபிளாக இருக்கோம். நாங்களே குளிக்க வச்சு நாங்களே புது ஆடையெல்லாம் கொடுத்து நாங்களே சிகிச்சை கொடுத்து ஹோமில் சேர்த்து விட்ருவோம். இது முறையாக காவல்துறையிடம் அனுமதி பற்று செய்வோம். காவல்துறை பதிவு செஞ்சிடுவாங்க.
சப்போஸ் அவங்கள காணோன்னு வீட்டாளுங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தா கூட நீங்கள் ஃபோட்டோ கமிஷன் ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சிங்கன்னா அவங்க அந்த சிஸ்டத்தில் போட்டு சொல்லுவாங்க, இவங்க இந்த இடத்துல இருக்காங்க, இந்த ஹோமில் சேர்த்துருக்காங்கன்னு. அப்போது சென்னை மாநகராட்சியோடு சேர்ந்து காவல்துறையும் சிறப்பாக செஞ்சுட்டு இருக்காங்க.
ஓகே. இறுதியாக சார், இந்த மாதிரி ஆக்சிடெண்ட் ஆகிறவங்களா இருக்கட்டும், ஒரு சூசைட் பண்ணுறவங்களா இருக்கட்டும், அடையாளமே தெரியாமல் யாருன்னே தெரியாமல் அடக்கம் பண்ணுறதெல்லாம் உண்டு.
இருக்குது சார். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே காவல்துறையிலே அமைப்பு இருக்குது. நம்ம நண்பர் என்னோடய தம்பின்னு சொல்லலாம், உடன்பிறவா தம்பி காலிதுன்னு சொல்லியிருக்கார். உறவுகள் டெஸ்ட் அவரும் பண்ணுறாரு. அது வந்து அன்னோன் பேஷண்ட் எடுத்து சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் வர அன்னோன் பேஷண்ட் எடுத்து அவர் பண்ணிகிட்டு இருக்காரு. இது ம இது மட்டும் இல்லாமல் நாங்கள் என்ன பண்ணுறோன்னு கேட்டால், அயல்நாட்டில் வெளிநாட்டில் தமிழ்நாட்டிலேருந்து வேலைக்கு போவாங்க. அங்கே போன இடத்துல உடல்நிலை பாதிக்கப்பட்டு இறந்துருவாங்க. முன்னெல்லாம் வந்து அந்த உடலை வந்து தமிழகத்துக்கு கொண்டு வந்து ரொம்ப நடைமுறை சிக்கல். இப்போ இந்த த தமிழக அரசு வந்து அயலக வெளிநாடு வாழ் தமிழ தமிழர் நலத்துறைன்னு என்ஆர்டின்னு ஒரு ஸ்டார்ட் பண்ணாங்க. அதன் மூலியமாக கொண்டு வரோம். அவர் இறந்துட்டான்னு சொன்னால் அங்கே இருக்க அமைப்பு இருக்குது சமூக ஆர்வலர். இப்போ குவைத்துன்னு எடுத்தால் என்னுடைய சகோதரர் அலின்னு ஒருத்தர் இருக்காரு. துபாயில் வந்து ஈமான்னு சொல்லி அமைப்பு இருக்குது. இந்த மாதிரி மலேசியா, சிங்கப்பூர்லாம் அமைப்பில் இருக்காங்க. அவங்கக்கிட்ட நாங்கள் என்ன பண்ணுவோம், கோஆர்டினேட் பண்ணுவோம். ஜஸ்ட் இங்கேருந்து ஒரு இண்டெம்னிட்டி பாண்டு எல்லாம் நான் ரெடி பண்ணி வச்சுருப்பேன். அந்த நேம் மட்டும் தான் எடிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இறந்துட்டாங்கன்னு சொன்னால் அவங்க பேர், அவங்க ரிலேட்டிவ் நேம்லாம் டைப் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து இண்டெம்னிட்டி ரெடி பண்ணி அங்கே அனுப்பிச்சிருவோம். அந்த இண்டெம்னிட்டி வந்து அவருக்கு ஃபவர் கொடுத்துருவோம். அவர் என்ன பண்ணுவோம், அந்த இண்டெம்னிட்டியை வச்சு அங்கே இருக்க ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடித்து எம்ஃபார்மிங் பண்ணி என் பேரில் புக்கிங் பண்ணுவாங்க. நான் செய்கிற ரெண்டு வேலை என்னென்னு கேட்டால், முதல்ல அந்த வீட்டில் ஒரு கடிதம் எழுதி வாங்கிப்போம். எங்களை எங்கள் அதிகாரப்பூர்வமாக அணுகியிருக்காங்கன்னு சொல்கிறதுக்கான ஒரு அதிகார கடிதம் ஒன்று வாங்கிப்போம். அதில் என்ன வேண்டுகோள் வைப்போம்னு கேட்டால், இந்த உடலை கொண்டு வருவதற்கு ஜின்னாக்கு மறைமுகமாகவோ நேர்முகமாகவோ எந்த ஒரு நன்கொடையும் பெற மாட்டேன்னு சொல்லிட்டேன்னு சொல்லி எழுதி வாங்கிப்போம். ஏர்போர்ட்டில் பாடி என் பேருக்கு வந்துடும். இமிக்ரேஷன் எல்லாம் நான் கிளியர் பண்ணி காவெல்லாம் கிளியர் பண்ணி அவங்க உடலை ஒப்படைச்சிருவோம். தேவைப்பட்டால் அவங்க கூட சேர்ந்து நாங்களும் அடக்கம் பண்ணி கொடுத்துருவோம். முற்றிலும் இலவசமாக பண்ணி கொடுப்போம். எந்த ஒரு பணமும் வாங்குறதில்ல. உடலை அடக்கம் பண்ணி கொடுத்தோன்னா வீடியோ மட்டும் எடுத்துப்போம் எங்களோட ரெக்கார்டுக்காக. இந்த உடலை வந்து தமிழகத்தில் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு இவர்கள் எந்த ஒரு பணமும் நேர்முகமாக மறைமுகமாக வாங்கலை, இலவசமாக பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி ஒரு எவிடன்ஸ்க்காக பண்ணியிருக்கோம். இதை நாங்களும் பண்ணிட்டு நிறைய அமைப்பும் பண்ணிட்டு இருக்காங்க சார்.
ஓகே சார், இறுதியாக இந்த சமூக அக்கறை மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
சார் முதல் விஷயம் சார், சமூக அக்கறைன்னு சொல்லும்போது பிச் யாசகம் எடுக்கிறதையும் நம்ம கவர் பண்ணோம், ஓகேங்களா. அதே போல் விபத்தையும் கவர் பண்ணோம். இப்போ முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டால் பாலியல் வன்கொடுமை. சின்ன சின்ன முன்னெல்லாம் என்ன சொல்லுவாங்க, ஏன்பா பாலியல் வன்கொடுமை, அந்த பொண்ணு வந்து ஆடை சரியாக போட்டு போகலன்னுவாங்க. அப்போது எட்டு வயசு குழந்தைக்கெல்லாம் பாலியல் வன்கொடுமை நடக்குது, பத்து வயசு குழந்தைக்கெல்லாம் பாலியல் வன்கொடுமை. அப்போ அந்த குழந்தை ஆடை சரியாக போடாமல் போச்சு. நம்ம ஒவ்வொரு பெண்ணையும் நம்ம உடன்பிறவா சகோதரியாக நினைக்கணும், பெற்ற தாயாக நினைக்கணும். இப்படி நினச்சாலே பாதி பாலியல் வன்கொடுமை தவிர்க்கப்படும். தயவு செஞ்சு பெண்களுக்கு வந்து ஆடையை ஒழுங்காக போட்டு போங்கன்னு சொல்கிற அதே நேரத்தில் ஆண்கள்கிட்ட நம்ம வீட்டில் இருக்க பெண்களை மற்ற பெண்ணையும் பார்க்கணும்னு சொல்லி தயவு செஞ்சு வைக்கணும். பாலியல் வன்கொடுமையை வந்து என்றைக்கு நம்ம தமிழ்நாட்டில் குறையுதோ அன்றைக்கி தமிழகம் தலை நிமிர்ந்து நிற்கும்.
நன்றி sir.
Rubilux Paints, best quality, best value for money. உங்கள் பேர் சொல்லும் பெயிண்ட் ரூபிலக்ஸ் பெயிண்ட்ஸ்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
வந்தாச்சு வந்தாச்சு, மிஸ்டர் கோல்டோட தீபாவளி ஆஃபர் வந்தாச்சு.